அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து லெனின் ஃபேப்ரிக்கில் பண்ண சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் பார்க்குற ஒவ்வொரு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அழகாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணால் போதும், இதுக்கு நீங்கள் ஸ்டார்ச்சே போட தேவையில்லை, இது வந்து கசங்காது. அதே மாதிரி இது வித்து ப்ளவுஸோட வருது. உங்களுக்கு ப்ளவுஸோட கலர் பார்த்தீங்கன்னாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ப்ளவுஸோட பீஸும் எப்படி இருக்குங்கிறத கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பேஸ் ஒரு கலராக இருக்குது. அந்த பேஸ் கலர் தான் உங்களுக்கு பார்டர் கலராக வரும். பார்டர் பல்லு இந்த ரெண்டும் வந்து சேம் கலரில் இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸுமே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான டிசைன், அழகான கலர் எல்லாமே இருக்குது. இதே மாதிரி நிறைய சாரீ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி தான். இந்த ரேட்டில் நீங்கள் இந்த மாதிரி அழகான சாரீ வாங்கி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ நிறைய நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னுமே டிஸ்கவுண்ட் கிடைக்கும். பல்க் ஆர்டர் எடுக்கும்போது அதிகமான டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு சாரீ பார்த்தீங்கன்னாலே ரொம்ப அழகாக இருக்கும். கலரும் சரி, அந்த காம்பினேஷன் கொடுத்துருக்கிறது, டிசைன் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற எல்லா சாரியும் இப்போ அவைலபிள் தான். நீங்கள் வந்து லேட் பண்ண லேட் பண்ண ஸ்டாக்கு கிளியர் ஆகிக்கிட்டே போயிடும். உங்களுக்கு பிடிச்ச சாரீ கிடைக்காம போயிடும். அதனால வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆர்டர் பண்ணிட்டீங்க, பண்ணதுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். வந்தது ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. டிசைன் கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.